எங்கடி உன் குட்டி மிலிட்ரி? எங்கடி உன் குட்டிங்களா? ம், உங்கள் அம்மா ரெண்டு தடவை இங்கே தான் குட்டி போட்டா, உன் தங்கச்சி இந்த வீட்டில் தான் குட்டி போட்டா. ஆனால் நீ மட்டும் வேற எங்கேயோ போய் குட்டியை போட்டு நீ மட்டும் வந்திருக்கே, என்ன கதை? ஆ, உன் குட்டி எங்கே? நீ இப்படி பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை மிலிட்ரி. ம், மோசமான பொண்ணு நீ. இந்த வீட்டில் நீ குட்டி போடுவான்னு நினச்சேன், ஆனால் இப்போ நீ எங்கேயோ போய் குட்டியை போட்டு வந்துட்ட. ம், எப்போ தூக்கிட்டு வருவ குழந்தைங்கள? சொல்லுமா, சொல்லு. சொல்ல மாட்டியா? சரி மிலிட்ரி, சீக்கிரமாக குட்டியெல்லாம் கூட்டு வாண்ணா நம்ம வீட்டுக்கு. கூட்டு வருவியா மிலிட்ரிமா? பதில் சொல்கிறாளா பாரு. அதாவது உலகத்துலேயே மொதல் முறையாக குட்டியை போட்டு வந்து நீ குட்டி மாதிரி வந்து படுத்திருக்க பத்தியா நீ மடியில் ஏறி. இது வந்து இதான் ஃபஸ்ட் டைம் இப்படி நடக்குது. ஏன் மிலிட்ரி, குட்டியை போட்டால் நீ ஒரு அம்மாவாயிட்ட இப்போ நீ. ஆ, ஆனால் நீ குட்டிங்களை பார்க்காம இங்கே வந்து மடியில் படுத்து தூங்கிட்டு இருக்க. மடியில் படுத்தா நீ எவ்வளோ நேரம் தூங்குவ? ம், ஒழுங்கா எந்திரிச்சு போய் குட்டிங்களை பாரு. இப்போ தான் ஒரேடியாக பாசமாக வந்து மடியில் வந்து படுத்து கொஞ்சிக்கிட்டு இருக்க. ஏன் அம்மோ சம்முட்டேன். ஏன் மிலிட்ரி என்னம்மா இது? இதுதான் சிங்கிளாகவே இருக்கலாம்னு சொன்னேன், கேட்டியா? சரி, குட்டியை தான் வந்து இங்கே வந்து போட்டு எங்கள் கண்ணு முன்னாடி போடுவேன்னு பார்த்தா நீ அதையும் பண்ணல. எத்தனை குட்டி போட்ட, என்ன பண்ண, எதுவுமே தெரியல. இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டியாம்மா. ம், ஏன் மிலிட்ரி இப்படி பண்ண? உனக்கு எங்களை பிடிக்காதா?
Yeah.